குருபியோ நமக. அனைவருக்கும் லலிதாவின் காலை வணக்கம். இதோ நான்கு வரி கவிதை. இன்று குருவுக்குரிய வியாழன் உதயம். பெரியவா நிகழ்த்திய அதிசயம், அவர் சொன்ன அரிய விஷயம் என என் உரை எல்லாம் அவர் மயம். முதல் நிகழ்வு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் வருஷம் கஷேத்திர யாத்திரை பண்ணிட்டு இருந்த சமயத்தில் திருச்சியில் ஒரு இடத்துல சில நாட்கள் தங்கினா மகா பெரியவா. சுற்று வட்டாரத்தில் இருந்தவாள்லாம் ஏராளமான பக்தர்கள் வந்து ஆச்சாரியாலை தரிசனம் பண்ணிட்டு இருந்தா. பக்தர் கூட்டம் ரொம்ப அதிகமாக இருந்ததால் வரிசை நகரத்துக்கு ரொம்ப நேரம் ஆச்சு. வயசில் பெரியவா, சின்னவா, குழந்தைகள்னு நிறைய பேர் வரிசையாக வந்ததால் எல்லோரும் ரொம்ப தூரத்துலேருந்து வரா, யாராவது முடிஞ்சால் அன்னதானத்துக்கு ஏற்பாடு செய்யலாமே அப்படின்னார் மகா பெரியவா. அவர் நினச்சா அன்னதானம் பண்ணுங்கோன்னு உத்தரவே போடலாம். ஆனால் அவர் ஒருபோதும் அப்படி சொன்னதில்லை. கோரிக்கை மாதிரி தான் சொல்வார். அன்னதானம் செய்யலான்னு ஆச்சாரியா சொன்ன அன்னிக்கே மடத்துக்காரர்களும் பக்தர்களும் சேர்ந்துண்டு அதை தொடங்கினா. ஆரம்பித்த அன்னிக்கே அன்னதானம் நடந்த இடத்துல கூட்டம் நெருக்கி தள்ளிண்டு நிறைஞ்சது. ஒருத்தருக்கும் இல்லைன்னு சொல்லாதபடிக்கு அன்னதானம் நடந்தது. அந்த சமயத்தில் முதல் பந்தியில் உட்கார்ந்து சாப்பிட்ட சிலர் ஆறாவது ஏழாவது பந்தியிலும் சாப்பிட்றதுக்கு வந்தா, சிலர் கடைசி பந்திக்கும் வந்தா. அவளை அடையாளம் கண்டுபிடிச்ச மடத்து சிப்பந்திகள் சிலர் இலையில் உட்கார்ந்தவாளை எழுப்பி வெளியிலே அனுப்பிட்டா. ஒரு வழியா அன்னைக்கு அன்னதானத்தை முடிச்சா. தரிசன நேரம் முடிஞ்சதும் சாயங்காலம் அனுஷ்டானங்களை முடிச்சுட்டு மடத்து சிப்பந்திகளை எல்லாம் கூப்பிட்டார் மகா பெரியவா. என்ன அன்னதானம்லாம் நல்லா ந நன்னா நடந்ததா, ஏதாவது விசேஷம் உண்டா அப்படின்னு கேட்டார். ரொம்ப பிரமாதமாக நடந்தது பெரியவா, எல்லாரும் திருப்தியாக சாப்பிட்டா. ஒரே ஒரு குறை, கூட்டம் நெருக்கி தள்ளிண்டு வந்ததால் சமாளிக்க முடியல. அதனால் அன்னத்தை பொட்டலமாக கட்டி கொடுக்கலாம்னு நினைக்கிறோம். நீங்கள் உத்தரவு கொடுத்தேன்னா அப்படியே செஞ்சு விடலாம் சில ஊழியர்கள் சொன்னார்கள். எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்த மகா பெரியவா, எல்லாருக்கும் வயிறு நிறையறாப்ப திருப்தியாக போட்டதா சொன்னேளே, அப்படி நிறைஞ்சிருந்தா ஒரு பந்தியில் உட்கார்ந்து சாப்பிட்டவா ரெண்டு மூணு பந்திக்கு அப்புறம் ஏன் திரும்பி வரப்போறா? அன்னத்தால் மட்டும்தானே ஒருத்தரை பூரணமாக திருப்தி பண்ண முடியும். அதை ஒரு தரம் பண்ணிட்டா அடுத்த வேளைக்குத்தான் பசிக்கும். ஆனால் அரைகுறையாக திருப்தி பண்ணினா இன்னமும் சாப்பிடலாம் தானே தோணும். தப்ப உங்கள் மேலே வச்சுட்டு சாப்பிட வந்தவாளை எல்லாரையும் எழுப்பி அனுப்புறது பாவம் இல்லையோ? நடந்த எல்லாமும் தனக்கு தெரியுங்கிற மாதிரி கேட்டார் மகா பெரியவா.
சர்வ வியாபியான ஈஸ்வரன் கிட்ட இருந்து எப்படி எதையும் மறைக்க முடியாதோ அதே மாதிரி அந்த பரமேஸ்வரனோட அம்சமான ஆச்சாரியா கிட்ட இருந்தும் எதையும் மறைக்க முடியாது என்பதை உணர்ந்து அமைதியா தலை குனிஞ்சு நின்னா எல்லாரும். ம், அப்புறம் என்ன சொன்னேள்? பொட்டலமா மடித்து கொடுத்துலாம் அப்படித்தானே சொன்னேள்? உட்கார வச்சு அன்னம் பரமாறுறது கஷ்டமா இருக்கிறதுனால இந்த முடிவுக்கு வந்தேளாக்கும். நீங்க சொல்றாப்புல பொட்டலமா கட்டி கொடுத்தா எங்க வச்சுட்டு சாப்பிடுவா? இலையை எங்க போடுவா? குடிக்க ஜலம், கை அலம்ப ஜலத்துக்கெல்லாம் எங்கே போவா? இதையெல்லாம் யோசிச்சு பார்த்தேளோ? பெரியவா சொல்ல சொல்ல பதில் பேச முடியாம நின்னுட்டு இருந்தா அனைவரும். மகா பெரியவா தொடர்ந்தா, ஒரு மடத்துல குப்பை தொட்டியில வீசப்பட்ட இலையில மிச்சம் மீதி ஒட்டின்னு இருந்த பதார்த்தங்களை நரிக்குறவாலாம் சேமிச்சுட்டு இருந்ததை பார்த்தேன். அதையெல்லாம் காய வச்சு சேமிச்சு வச்சுட்டு சாப்பிட எதுவும் கிடைக்காத போது பயன்படுத்திப்பா. அவ எடுத்துன்னு தூக்கி போட்ட இலையில ஒட்டின்னு இருக்கிறத நாய்கள் திங்கிறது, அதுக்கப்புறம் மீதி உள்ள இலையை மாடுகள் சாப்பிட்றது. நீங்கள் பொட்டலமாக மடித்து கொடுத்தா இத்தனை ஜீவன்களுக்கும் அது கிடைக்குமா? அதனால் உட்கார வச்சு திருப்தியாக அன்னம் பரிமாறுங்கோ, அதுதான் புண்ணியம் சொல்லி முடித்தார் மகாபெரிவா. மகாபெரிவா சொன்ன காட்சிகளை நாமளும் பல சமயங்களில் வழியில் பார்த்துருப்போம். ஆனால் நாம் சாப்பிட்றச்சே அதையெல்லாம் மனசில் வச்சுக்கிறதுக்கோ மற்றவாளுக்கும் உணவு கிடைக்கணும்னு நினைக்கிறதோ இல்லை. பரமேஸ்வரன் மட்டும்தான் லோகத்தில் உள்ள சகல உயிர்களுக்கும் படியளந்து எதுவும் பட்டினியாக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறதா புராணங்கள் சொல்கிறது. அதையே இந்த அனுபவத்தின் மூலமாக நிரூபித்த மகா பெரியவா அந்த மகேஸ்வரனோட அம்சங்கிறதுல சந்தேகம் ஏதாவது இருக்க முடியுமா என்ன? அடுத்த நிகழ்வு, நெரூர் சதாசிவ பிரம்மேந்திரர் அதிஷ்டானத்துக்கு தரிசனத்துக்காக சென்றிருந்தார் மகா பெரியவா. சதாசிவ பிரம்மேந்திரரிடம் பெரியவாளுக்கு இருந்த பக்திக்கும் மரியாதைக்கும் எல்லையே சொல்ல முடியாது. பிரம்மேந்திரர் பெயரை சொன்னாலும் கேட்டாலும் உருகி போய்விடுவார் மகா பெரியவா. அதிஷ்டானத்தில் ஜபம் செய்வதற்கு உட்கார்ந்து விட்டார் பெரியவா. அதிஷ்டான அன்பர்களும் பெரியவாளுக்கு கைங்கரியம் செய்யும் பணியாளர்களும் சற்று தொலைவில் போய் நின்று கொண்டார்கள். பெரியவா அதிஷ்டானத்துக்குள் சென்று ஜபம் செய்வதையோ சந்நியாச முறைப்படி வணங்குவதையோ யாரும் பார்க்கக்கூடாது என்பது ஸ்ரீமடத்து சம்பிரதாயம். மானுட எல்லைக்கு அப்பால் சென்று தெய்வீகத்தின் நுழைவாயிலில் நிற்கும் அபூர்வ தருணங்கள் அவை. இந்த கட்டுப்பாடு பக்தர்களின் நலனை முன்னிட்டுத்தான் கடைபிடிக்கப்பட்டு வந்தது. நூறு வாட்ஸ் மின் விளக்கை பார்த்து பழகிய கண்கள் எதிரில் லட்சம் வாட்ஸ் மின் ஒளியை பாய்ச்சினால் எப்படி தாங்க முடியும்? அந்த சமயம் பார்த்து வெகு அவசரமாக வந்தார் ஒரு அன்பர்.
அவர் பேர் ரங்கசாமி. பெரியவாளை உடனே தரிசனம் பண்ணணும், பிரசாதம் வாங்கிண்டு உடனே புறப்படணும் என்று மனம் திறந்து வாய் விட்டு சிரித்து பேசி கொண்டிருந்த தொண்டர்களிடம் முறையிட்டார். சுவாமி, பெரியவா கதவை சாத்தி கொண்டு அதிஷ்டானத்துக்குள்ள ஜபம் செய்து கொண்டிருக்கா. இப்போ யாரும் அவளை தரிசிக்க முடியாது. தியானம் கலைந்து பெரியவா தானாகவே வெளியே வந்தவுடன் முதல் முதலாக நீங்கள் தரிசனம் செய்து கொள்ளலாம். வந்தவர் லேஸ்பட்டவர் அல்ல, ரொம்ப அமுக்கமான பேர் வழி. தொண்டர்களின் பேச்சை கேட்டு சமாதானம் அடைந்து விட்டார் போல் பாவனை செய்து கொண்டிருந்தார். தொண்டர்களின் சுதந்திரமான வாய்வீச்சு அடக்குவாரின்றி வெள்ளமாக ஓடிக்கொண்டிருந்தது. பேச்சு வெள்ளத்தில் மூழ்கி திளைத்து கொண்டிருந்தார்கள் அவர்கள். கண்ணிமைக்கும் பொழுதில் புதிதாக வந்த அந்த அன்பர் அதிஷ்டானத்தின் கதவுகளை திறந்து கொண்டு உள்ளே சென்று விட்டார். இந்த தடாலடி திட்டத்தை யாரும் எதிர்பார்க்காததால் எல்லோரும் குழம்பி போய் நின்றார்கள். அந்த நேரத்தில் அதிஷ்டானத்திலிருந்து பெரியவாளின் குரல் அதுவரையில் சிஷ்யர்கள் கேட்டறியாத ஒரு கம்பீர துவனியில் தெளிவாக கேட்டது. நீங்கள் மிருத்யுஞ்சய ஜபஹோமம் செய்ய வேண்டாம், உங்கள் வீட்டுக்கு மிருத்யு வரமாட்டான், திரும்பி போங்கள். அன்பர் ரங்கசாமி கதவை மூடிவிட்டு சட்டென்று வெளியே வந்தார். அணுக்க தொண்டர்கள் அவரை மொய்த்து கொண்டு விட்டார்கள். ரங்கசாமி ஒரு கதையே சொன்னார். அவருடைய நெருங்கிய உறவினருக்கு திடீரென்று நெஞ்சுவலி. பரிசோதனை செய்த டாக்டர்கள் நாற்பத்தெட்டு மணி நேரம் போனால்தான் உறுதியாக சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டா. ஜோசியர் உடனே மிருத்யுஞ்சய ஹோமம் செய்யுங்கள் என்றார். உடனே போய் பெரிவாளிடம் தெரிவித்து பிரசாதம் வாங்கி கொண்டு வந்தால் நல்லது என்று ஒருவர் ஆலோசனை சொன்னார். அதை ஏற்றுக்கொண்டவர் அதன்படி அங்கு வந்து பெரியவாளை தான் தரிசித்ததாக சொன்னார். அவருடைய அதிர்ஷ்டம் தெய்வமே அவருக்கு அருள்வாக்கு கூறிவிட்டது. ரங்கசுவாமி வீட்டுக்குள் நுழையும் போது அந்த நோயாளி உறவினர் படுக்கையில் உட்கார்ந்து புன்முறுவல் பூத்து கொண்டிருந்தார். ஆம், இன்னும் ஒரு நூற்றாண்டு அவருக்கு கேரண்டி. இப்பொழுது பெரியவாளை பற்றிய பாடலின் தொடர்ச்சியை காண்போம். ஜகத்தினில் என்றும் ஜகத்குரு நீயே, நமஸ்காரம் செய்வோமே, என்றும் நமஸ்காரம் செய்வோமே. ஜகத்தினில் உன் புகழ் ஓங்கவே நாங்கள் பாடியே பணிந்தோமே, என்றும் பாடியே பணிந்தோமே. ஓம் ஸ்ரீ ஜெய ஜெய குருதேவா, ஓம் ஸ்ரீ ஜெய ஜெய குருதேவா.
ஜெய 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 என பாடி பணிந்தோம், ஜகமெங்கும் அமைதியை தா. ஓம் ஸ்ரீ ஜெய ஜெய குரு தேவா. மாதா பிதாவும் குருவும் தெய்வமும் அனைத்தும் நீயேதான். குருவே அனைத்தும் நீயேதான். நமஸ்காரம் செய்துனக்கு ஆரத்தி செய்வோம், எங்களை காத்தருள்வாய், என்றும் எங்களை காத்தருள்வாய். ஓம் ஸ்ரீ ஜெய ஜெய குருதேவா. ஓம் ஸ்ரீ ஜெய ஜெய குருதேவா. ஜெய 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 என பாடி பணிந்தோம், ஜகமெங்கும் அமைதியை தா. ஓம் ஸ்ரீ ஜெய ஜெய குருதேவா என்று அந்த ஜகத்குரு பாதம் பணிந்து, இந்த நாள் உங்கள் எல்லோருக்கும் மிகவும் நல்ல நாளாக அமைய வேண்டும் என்று சிவஸ்வரூபமான அவரை பிரார்த்தித்து, ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர என்று கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன்.